வணக்கம் மந்திரியாரே, நாட்டில் மிகப்பெரிய அபாயம் எது? நாட்டில் மிகப்பெரிய அபாயம் எதுன்னா, கோயிலில் உள்ள எலியை போல இருக்கிறாங்க பாருங்க, அவங்க தாங்க. என்னங்க சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டு ராஜா சொல்கிறார். ஆமாங்க, கோயில் எலிங்கள்லாம் இருக்குது பாருங்க, அது வந்து கோயிலில் இருந்து அந்த பொந்தில் இருக்குங்க. அந்த எலியை வந்து நம்ம பிடிக்க முடியாது மேலே ஏறி. அப்படி இல்லாட்டி புகையை போட்டிங்கன்னா புகை வந்து கருப்பாகி கோயிலுக்கு வந்து அதனுடைய உண்மையான தன்மை மாறிடுங்க. புகை போடக்கூடாது, எந்த புகை நம்ம நெருப்பு போடக்கூடாது, ஓம புகை மட்டும்தான் போடணும். சரி, தண்ணி எடுத்து அதை அடிக்கலைன்னா கோயிலில் ஸ்திரத்தன்மை போயிடும். அதை மாதிரி நம்ம அரசாங்கத்தில் வந்து சில அதிகாரிகள் வந்து நம்மளோடவே இருக்காங்க. இந்த க சேனாதிபதி அவங்க இவங்கெல்லாம் சரியானபடியாக செய்யலை, அதனால் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அது கோயில் எலி அதெல்லாம் எனக்கு புரியல, வேறு ஏதாவது புரிகிற மாதிரி சொல்லன்னும் போது ஒரு கதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஒரு பேக்கரிக்காரன் என்ன பண்ணால், நல்லா அருமையாக நல்லா பக்காவாக வந்து ச ரொட்டியெல்லாம் சுட்டு வச்சுருக்காங்க. நிறைய நல்லா இருக்குதுங்க. சாப்பிட்டு பார்க்குறாங்க, போகிறாங்க வராங்க. முதல்ல நல்லா இருந்ததுங்க, நிறைய கூட்டம் வந்தது. அப்புறம் கூட்டம் குறைஞ்சி போச்சு. ஏன்டா கூட்டம் குறைஞ்சி போகுதுன்னு பார்த்தா என்னன்னா, அவன் வீட்டிலேருந்து ஒரு அவன் செல்லமாக ஒரு நாய் வளர்க்குறான். அந்த நாயை வந்து பேக்கரிக்கு எடுத்துன்னு வந்து பேக்கரியில் கட்டி போட்டுடுறான். அவன் முன்னாடி அது நல்லா இருக்குது, வெளியில் கட்டி போட்ட உடனே உர் உருன்னுது. வரவங்கெல்லாம் வரத்துக்கு அச்சப்பட்டுன்னு வராங்க, குழந்தைங்களை கூப்பிட்டுன்னு வரத்துக்கு பயப்படுறாங்க. அதனால் அந்த வியாபாரம் வந்து அவனுக்கு நின்று போயிடுது. அப்புறம் என்ன சொ புரிஞ்சுக்கணும் அவன் அதை மாதிரின்ட்டு, ஓஹோ இதனால தான் சிக்கல் வருதுன்னு சொல்லிட்டு அந்த நாயை கூப்பிட்டுன்னு வரதை வந்து வீட்டில் கொண்டு போய் வச்சுட்டு கூப்பிட்டுன்னு வரதை நிறுத்திட்டான். இந்த வீடியோலேருந்து எனக்கு என்ன உங்களுக்கு சொல்கிறேன்னா, நமக்கு கீழே இருக்கிறவங்களை வந்து எந்த லெவலாக இருந்தாலும் பேங்க்கு அது எதுவும் கொஞ்சம் கண்காணிக்கணும். கண்காணித்தா நல்ல ரேப்போர்ட்டு கிடைக்கும், அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும் பப்ளிக் நமக்கும். நன்றி, வணக்கம்.